السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن تبدوا خيرا أو تخفوه أو تعفو عن سوء فإن الله كان عفوا قديرا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த நன்மையான காரியம் அந்த மனிதனுக்கு எவ்வாறெல்லாம் மன்னிப்பை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஒவ்வொரு விஷயங்கள்லையும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் மன்னிப்பை வழங்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று ஒரு நன்மைகள் நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் அது என்ன செய்யும், சில ஆபத்தான நிலைகளை விட்டு நம்மை அல்லாஹு தாலா பாதுகாப்பான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான்: இன் துபுது ஹைரன் அவு துஹ்ஃபூஹு அவு தஅஃபு அன் சூஇன் ஃபஇன்னல்லாஹ கான அஃபுவன் கதீரா. அதாவது நீங்கள் ஒரு நன்மையை வெளிப்படையாக செஞ்சாலும் அல்லது அதனை மறைத்து கொண்டு செய்தாலும் அல்லது ஒருவர் உங்களுக்கு செய்த அந்த தீமை நீங்கள் மன்னித்தாலும் அது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் ஃபைன்னல்லாஹ கான அஃபுவன் கதீரா, அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பவனாகவும் பேராற்றல் உடையவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஆக எல்லா விதமான ஒரு நன்மைகளை நாம் செய்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு மகத்தான மன்னிப்பை நமக்கு பெற்றுத் தருவது மட்டுமல்லாது, அந்த மன்னிப்பை பெற்றுவிட்டால் அந்த சுவனத்தை நாம் அடைந்து விடலாம், இறை பொருத்தத்தை பெற்றுவிடலாம் என்பதை தான் நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி நமக்கு இந்த இடத்திற்கு தோதுவாக இருக்கும் என்பதற்காக வேண்டி ஒரு செய்தியை நான் சொல்றேன். ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் என்ன செஞ்சு இருந்துச்சு ஒரு நேரம். அப்போ அந்த நேரத்தில் அவர்களின் மனம் ஒன்றை விரும்புச்சு, பொரித்த மீனை சாப்பிட வேண்டும் என்பதாக அவங்களுடைய உள்ளம் ஆவல் கொண்டது. ஆனால் மதீனாவில் எந்த கடை வீதியிலும் மீன் கிடைக்கவில்லை.
எங்கேயுமே கிடைக்கல மீன். எப்படியோ ஒரு நாள் ஒரு கடையில் என்ன செஞ்சு இருந்தது. அதை ஒன்றரை ஒன்றரை திருகம், அதாவது ஒன்னரை திருகத்திற்கு கொடுத்து மீன் வாங்கி வந்து அதை பொரித்து ரொட்டியோடு சேர்த்து சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது வாசலில் ஒரு யாசகர், ஒரு ஏழை உணவை யாசித்து கொண்டிருந்தார். ஏதாவது உணவு இருந்தா தாங்களேன், பசியோடு இருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில் வாசலில் ஒரு ஏழை என்ன செய்கின்றார், உணவை யாசித்தார். அப்போது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம்முடைய பணியாளரிடத்துல என்ன செய்யறாங்க, ஏழை அந்த ஏழையிடம் என்ன செய்யுங்க, அந்த உணவை கொண்டு போய் கொடுங்க. அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தயாரிக்கப்பட்ட அந்த மீனை பொரித்து ரொட்டியை சமைத்து அதை சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது அந்த யாசகர் வந்து கேட்டவுடன் தன்னுடைய பணியாளரிடத்துல என்ன செய்யறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஏழையிடம் கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு அந்த பணியாளர், கடந்த சில நாட்களாக நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஆசைப்பட்ட விலை அதிகமாக கொடுத்து வாங்கிய மீனை சாப்பிடாமல் இப்படி ஏழையிடம் கொடுக்க சொல்றீங்களே என்று என்ன செஞ்சாங்க, அந்த பணியாளர் கொடுக்க மறுத்த பொழுது திரும்பவும் என்ன செய்யறாங்க, ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஏழைக்கே நீங்க கொடுத்துருங்க என்பதாக திரும்பவும் பணித்தார்கள். ஏழையின் அருகே வந்த அந்த பணியாளர், இதோ ஒரு திர்ஹம் உங்களுக்கு நான் தர்றேன், என்னட்ட ஒரு திர்ஹம் இருக்குது, இந்த ஒரு திர்ஹத்தை நீங்க பெற்றுக்கொண்டு அந்த உணவை என்னிடமே தந்து விடுகின்றீங்க, தந்துருங்களேன் என்பதாக என்ன செய்யறாங்க, அந்த பணியாளர் கேட்ட பொழுது அந்த ஏழை அதற்கு என்ன செய்கின்றார், ஒத்துக்கொண்டு அந்த ஒரு திருகத்தை பெற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்க, உணவை திரும்ப கொண்டு வந்து விட்டார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திரும்பவும் சொல்றாங்க அவர்களிடம், அந்த உணவை அந்த ஏழையிடமே திருப்பி கொடுத்து விடுங்க, நீங்க அதை வாங்கிட்டு வராதீங்க என்பதாக சொல்றாங்க. பணியாளருக்கு என்ன செய்யறாங்க, உத்தரவு போட்ட பிறகு திரும்பவும் சொல்றாங்க, இப்னு ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்றாங்க, ஃபஇன்னி சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஐயுமா இம்ரஇன் இஷ்தஹா ஷஹ்வத்தன் ஃபரத்த ஷஹ்வத்துஹு வ ஆசர பிஹா அலா நஃப்ஸிஹி கஃபரல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்றாங்க.
ஒருவர் ஒன்றை விரும்பி அதை தனக்கானதாக ஆக்கிக் கொள்கிற நேரத்தில் இன்னொருவரின் விருப்பத்திற்காக விட்டு கொடுக்கின்றார் என்றால் அல்லாஹ் அவரின் பாவங்களை மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஹதீஸை நான் படிச்சிருக்கிறேன். அதனால எனக்கு அது விருப்பமானதுதான், இருந்தாலும் கூட அதை விட்டு கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அந்த மன்னிப்பு கிடைத்து விட்டால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு கிடைச்சிரும் இல்லையா? அதனால நீங்க அந்த உணவை நீங்க என்ன செய்யாதீங்க, அந்த ஏழையிடம் இருந்து திரும்ப வாங்கிட்டு வராதீங்க, அது அவர்களிடமே திரும்ப நீங்க கொடுத்து விடுங்க என்பதாக ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிய அந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நாம ஒரு சுவையான நமக்கு விருப்பமான ஒரு உணவுகளை நாம் சாப்பிடுகின்ற பொழுது ஒரு யாசகம் கேட்டு யாராவது வந்தா அவங்கள நாம் என்ன செய்யணும், அரவணைக்கணும். நம்மிடம் இருக்கக்கூடிய நமக்கு பிரியமான உணவை அவர்களுக்கும் கொடுத்து மகிழ்விக்க வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கின்றது. ஏனென்றால் நிறைய பேர்ட்ட அந்த தன்மைகள் வர்றதில்லை. சுவையான உணவு தன்னிடம் கொண்டு வந்து வைக்கப்பட்ட நேரத்தில் யாராவது யாசகம் கேட்டு வந்தாங்கன்னா, இல்லை ஒன்றும் இல்லைப்பா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர்களை விரட்டக்கூடிய நிலைகளை எல்லாம் நாம் பார்க்குறோம். ஆனால் மார்க்கம் அதில் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடம் என்ன? வந்த யாசகர்களை நீங்கள் என்ன செய்யாதீங்க, விரட்டாதீங்க. அவர்களுக்கும் என்ன செய்யுங்க, உங்களுக்கு விருப்பமான அந்த உணவை நீங்கள் கொடுத்து உதவுங்க, உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாகவும் குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாகவும் நாம் பார்க்குறோம். அத்தகைய நல்ல தன்மைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்து நாம் எதை விரும்பி உண்ணுகின்றோமோ குடிக்கின்றோமோ அதை கேட்கக்கூடிய யாசகர்களுக்கும் உதவி கேட்கக்கூடியவர்களுக்கும் அதை நாம் பயன்படுத்தக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் இரக்க குணத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.